ஓம் சாந்தி. பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ். பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி மூன்று மதுபன். தலைப்பு: மனதை ஒருநிலைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் பரிஸ்தா ஸ்திதி அனுபவம் செய்யுங்கள் என்ற தலைப்பில் பாடம் எடுக்கின்றார். இன்று அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமான் நாலாபுறங்களிலும் உள்ள தனது சம்பன்ன குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையையும் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானர்களாக ஆக்கியிருக்கின்றார். வேறு யாரும் கொடுக்க முடியாத பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கிறது. ஆக ஒவ்வொருவரும் தன்னை பொக்கிஷங்களால் நிறைந்திருக்கும் அனுபவம் செய்கிறீர்களா? அனைத்தையும் விட சிரேஷ்ட பொக்கிஷம் ஞானம் என்ற பொக்கிஷம், சக்திகள் என்ற பொக்கிஷம், குணங்களின் பொக்கிஷம், கூடவே தந்தை மற்றும் அனைத்து பிராமண ஆத்மாக்களின் ஆசீர்வாதம் என்ற பொக்கிஷம். ஆக இவை அனைத்து பொக்கிஷங்களும் பிராப்தியாக அடைந்திருக்கிறேனா என சோதனை செய்யுங்கள். அனைத்து பொக்கிஷங்களிலும் நிறைந்திருக்கும் ஆத்மாவின் அடையாளம் அவர்களது கண்களின் மூலம், நடத்தைகளின் மூலம் சதா குஷி மற்றவர்களுக்கும் அனுபவமாகும். எந்த ஒரு ஆத்மா தொடர்பில் வந்தாலும் அவர்களும் அனுபவம் செய்வர். இந்த ஆத்மா அலௌகீக குஷி, அலௌகீக தனிப்பட்டவராக தென்படுகின்றார். உங்களது குஷியை பார்த்து மற்ற ஆத்மாக்களுக்கும் சிறிது நேரத்திற்கு குஷியின் அனுபவம் செய்வர். BAPDADA தானியங்கி டிவியின் மூலம் அனைத்து குழந்தைகளின் முகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதில் என்ன தென்படுகிறது? ஒரு நாள் முழுவதும் நீங்களும் கூட தனது குஷியின் சாற்றை சோதிரிங்கள். அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை ஒரே சதவிகிதத்தில் குஷி இருக்கிறதா அல்லது மாறிவிடுகிறதா என்பதை ஒவ்வொருவரும் சோதனை செய்யுங்கள். சோதிக்க வருகிறது தானே? இன்றைய நாட்களில் பாருங்கள், அறிவியல் சோதனை செய்யும் மிஷினை வேகப்படுத்தி விட்டது. எனவே நீங்களும் சோதனை செய்யுங்கள் மற்றும் அழிவற்றதாக ஆக்குங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் விருத்தியிலும் திருஷ்டியிலும் செயலிலும் விடுபட்ட அனுபவம் ஏற்பட வேண்டும்.
மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, ஒவ்வொரு விஷயத்திலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். மேலும் ஆன்மீக அன்பு இப்படிப்பட்ட பரிஸ்தா நிலையின் அனுபவம் தானும் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் செய்விக்க வேண்டும். ஏனென்றால் பரிஸ்தா ஆகாமல் தேவதையாக முடியாது. பரிஸ்தாவிலிருந்து தேவதை ஆக நம்பர் ஒன் பிரம்ம பாபாவின் ஆத்ம நடைமுறையில் சாகார ரூபத்திலும் பரிஸ்தா வாழ்க்கையின் அனுபவம் ஏற்படுத்தினார் மற்றும் பரிஸ்தா சொரூபம் ஆகிவிட்டார். அந்த பரிஸ்தா ரூபத்துடன் நீங்கள் அனைவரும் கூட பரிஸ்தாவாகி பரந்தாமம் செல்ல வேண்டும். இதற்கு மனதை மன ஒருநிலைப்படுத்துவதில் கவனம் கொடுக்க வேண்டும். கட்டளைப்படி மனதை நடத்துங்கள். செய்ய வேண்டுமெனில் மனதின் மூலம் செயல் செய்யுங்கள், செய்ய வேண்டாம் ஆனால் செய் என்று மனம் கூறுகிறது. இது அதிகாரி நிலை அல்ல. விரும்பவில்லை ஆனால் நடந்துவிட்டது என்று இப்போது சில குழந்தைகளில் கூறுகின்றனர். யோசிக்கவில்லை ஆனால் ஆகிவிட்டது, செய்ய விரும்பவில்லை ஆனால் நடந்துவிட்டது. இது மடி மனதிற்கு அடிமை நிலையாகும். இப்படிப்பட்ட மனநிலை பிடிக்கவில்லை தானே? பிரம்ம பாபாவை பின்பற்றுங்கள். வரதானம். சாகார தந்தையை பின்பற்றி நம்பர் ஒன் ஆகக்கூடிய சம்பூர்ண பரிஸ்தாகுக. ஸ்லோகன்: மானத்தை தியாகம் செய்வதில் அனைவரிடத்திலும் மரியாதை அடைவதற்கான பாக்கியம் நிறைந்திருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சிரேஷ்ட பொக்கிஷங்கள் எவையவை என்று மிக அழகாக கூறுகின்றார். அதனை கேட்டு ரொம்ப குஷியில் இருப்போம். இன்று அனைத்து பொக்கிஷங்களும் பொக்கிஷங்களுக்கும் எஜமான் நாலாபுறங்களிலும் உள்ள தனது சம்பன்ன குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையையும் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானர்களாக ஆக்கியிருக்கின்றார். வேறு யாரும் கொடுக்க முடியாத பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கிறது. ஆக ஒவ்வொருவரும் தன்னை பொக்கிஷங்களால் நிறைந்திருக்கும் அனுபவம் செய்கிறீர்களா? அனைத்தையும் விட சிரேஷ்ட பொக்கிஷம் ஞானம் என்ற பொக்கிஷம், சக்திகள் என்ற பொக்கிஷம்.
குணங்களின் பொக்கிஷம், கூடவே தந்தை மற்றும் அனைத்து பிராமண ஆத்மாக்களின் ஆசீர்வாதம் என்ற பொக்கிஷம். ஆக இவை அனைத்து பொக்கிஷங்களும் பிராப்தியாக அடைந்திருக்கிறேனா என்று சோதனை செய்யுங்கள். அனைத்து பொக்கிஷங்களிலும் நிறைந்திருக்கும் ஆத்மாவின் அடையாளம் அவர்களின் கண்களின் மூலம், நடத்தைகளின் மூலம் சதா குஷி மற்றவர்களுக்கும் அனுபவமாகும். எந்த ஒரு ஆத்மா தொடர்பில் வந்தாலும் அவர்களும் அனுபவம் செய்வர். இந்த ஆத்மா அலௌகிக குஷி, அலௌகிக தனிப்பட்டவராக தென்படுகின்றார். உங்களது குஷியை பார்த்து மற்ற ஆத்மாக்களும் சிறிது நேரத்திற்கு குஷியின் அனுபவம் செய்வர். பிராமண ஆத்மாக்களாகிய உங்களது வெள்ளை ஆடை அனைவருக்கும் தனிப்பட்டதா மற்றும் பிரியமானதாக தோன்றுகிறது. தூய்மை, எளிமை மற்றும் சுத்தம் அனுபவமாகிறது. தூரத்திலேயே இவர்கள் பிரம்மா குமார் குமாரிகள் என்று அறிந்து கொள்கிறார்கள். அதே போன்று பிராமணாத்மாக்களாகிய உங்களது நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் சதா குஷியின் ஜொலிப்பு, அதிர்ஷ்டத்தின் ஜொலிப்பு தென்பட வேண்டும். இன்று அனைத்து ஆத்மாக்களும் மகான் துக்கமானவர்களாக இருக்கின்றனர். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் உங்களது குஷி நிறைந்த முகம், நடத்தையை பார்த்து ஒரு நிமிடம் கூட குஷியின் அனுபவம் செய்வது என்பது தாகத்துடன் இருக்கும் ஆத்மாவிற்கு ஒரு துளி தண்ணீர் கிடைத்து விட்டால் எவ்வளவு குஷியை அடைவார். இப்படிப்பட்ட குஷியின் அஞ்சலி ஆத்மாக்களுக்கு மிக அவசியமாக இருக்கிறது. இவ்வாறு அனைத்து பொக்கிஷங்களிலும் சதா நிறைந்தவர்களாக இருக்கிறீர்கள். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் சுயம் அனைத்து பொக்கிஷங்களிலும் சதா நிறைந்திருக்கும் அனுபவம் செய்கிறீர்களா அல்லது அவ்வப்போது செய்கிறீர்களா? பொக்கிஷங்கள் அழிவற்றது, கொடுக்கக்கூடிய வள்ளலும் அழிவற்றவர் என்னும்போது அழிவற்று வைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அலௌகிக குஷி முழு கல்பத்திலும் பிராமணர்களாகிய உங்களை தவிர வேறு யாருக்கும் பிராப்தியாகவில்லை. இப்போதைய அலௌகிக குஷி அரை கல்பத்திற்கு ஆஸ்தியின் ரூபத்தில் இருக்கும் என்பதால் அனைவரும் குஷியுடன் இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மன ஒருமைப்பாடு பற்றி கூறுகின்றார். பாருங்கள், நிகழ்காலத்தில் மன ஒருமைப்பாடு ஏக்ரஸ்திதியின் அனுபவம் செய்விக்கும். இப்போதைய ரிசல்ட்டில் மனதை ஒளிப்படுத்த, ஒருநிலைப்படுத்த விரும்புகிறீர்கள். ஆனால் இடையிடையில் அலைய ஆரம்பித்து விடுவதை பார்த்தார் ஏகாகிரதா சக்தியானது அவ்யக்த பரிஸ்தா ஸ்திதியின் அனுபவத்தை எளிதாக அனுபவம் செய்விக்கும். வீண் விஷயங்களிலும் வீண் சங்கல்பங்களிலும் வீண் விவகாரங்களிலும் மனம் அலைகிறது. எவ்வாறு சிலருக்கு சரீரத்திலும் ஒரு நிலையிடம் அமரும் பழக்கம் இருக்காது, சிலருக்கு இருக்கும். எனவே மனதை எங்கு விரும்புகிறீர்களோ, எப்படி விரும்புகிறீர்களோ, எவ்வளவு நேரம் விரும்புகிறீர்களோ அவ்வளவு அவ்வளவு மற்றும் அவ்வாறு ஒரு நிலையாக வேண்டும். இதைத்தான் மனம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஒருநிலைப்படுத்தும் சக்தி, அதிகாரிக்கான சக்தி எளிதாக தடைகளை வென்றவர்களாக ஆக்கிவிடும். யுத்தம் செய்ய வேண்டியிருக்காது. ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் இயற்கையாகவே எனக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அனுபவம் ஏற்படும். இயற்கையாகவே இருக்கும், சிரமப்பட வேண்டியிருக்காது. ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் தானாகவே ஏக்ரஸ் பரிஸ்தா சுரூபத்தின் அனுபவம் ஏற்படும். பிரம்ம பாபாவின் மீது அன்பு இருக்கிறது அல்லவா? எனவே பிரம்ம பாபாவை போன்று ஆக வேண்டும், அதாவது பரிஸ்தா ஆக வேண்டும். ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் தானாகவே அனைவரின் மீதும் அன்பும் அன்பு, நன்மைக்கான விருத்தி, மரியாதைக்கான விருத்தி இருக்கவே செய்யும். ஏனெனில் ஒருநிலைப்படுத்துவது என்றால் சோமானத்தில் ஸ்திதி, பரிஸ்தா ஸ்திதி சோமானமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். BAPDADA விற்கு கருணை வருவது போன்று குழந்தைகளாகிய நீங்களும் மாஸ்டர் கருணை உள்ளம் உடையவராகி தனது விருத்தியின் வாயுமண்டலத்தின் மூலம் ஆத்மாக்களுக்கு தந்தையின் மூலம் அடைந்த சக்திகளை கொடுங்கள். குறுகிய காலத்தில் முழு உலக சேவையும் நிறைவு செய்ய வேண்டும். தத்துவங்கள் சகிதமாக அனைவரையும் பாவனமாக்க வேண்டுமெனில் தீவிர வேகத்தில் சேவை செய்யுங்கள். ஓம் சாந்தி.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. தூய அன்பை தரும் என் அன்னை நீ, தூய அன்பை தரும் என் அன்னை நீ, நல்ல அறிவை தரும் என் தந்தையும் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, சத்கதியை தரும் என் குருவும் நீ. என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, இந்த கலியுகத்தில் கரை சேர்த்திடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே.
இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று மூர்த்திகளை இங்கு படைப்பவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்றாம் கண்ணை என்னில் திறந்தவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, உன்னுடனே என்னை அழைத்து செல்ல பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.